அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மாணிக்கம். வணக்கம் மாணிக்கம், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
கடந்த 24 மணி நேரத்துல தமிழ்நாட்டிலே அதிகபட்சமா நீலகிரி மாவட்டத்தினுடைய அவலாஞ்சி பகுதியில 29 சென்டிமீட்டர் அளவுல அதி கனமழை பெய்திருக்கிறது. நேற்றைய தினம் வானிலை ஆய்வு மையம் நீலகிரி மாவட்டத்திற்கு அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க. இந்த சூழல்ல அடுத்த வரக்கூடிய நாட்கள், இன்றிலிருந்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு மழையினுடைய தீவிரம் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று அதிக கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்ட நிலையில இன்று நீலகிரி மாவட்டத்திற்கும் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய மலைப்பகுதிகளிலும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை என்ற அளவில் 20 சென்டிமீட்டர் வரையிலும் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஆரஞ்சு எச்சரிக்கை இந்த 2 மாவட்டத்துக்கும் இன்றைய தினம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதனால் மஞ்சள் நிற எச்சரிக்கையும், நாளை மறுநாள் வரக்கூடிய 18ஆம் தேதி நீலகிரியில் மட்டும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதனால் கனமழைக்கான எச்சரிக்கையும் நீலகிரிக்கு வரக்கூடிய 18ஆம் தேதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி இன்றைய தினம் தேனி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. மற்றபடி இன்றிலிருந்து அடுத்து வரக்கூடிய 2-3 நாட்களுக்கு பிறகாக படிப்படியாக மழையினுடைய தீவிரம் குறைந்து இயல்பான அளவில் தென்மேற்கு பருவமழை தமிழகத்தில் இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த 2 நாட்களாக தென்மேற்கு பருவமழையுடைய தீவிரத்தின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர்ல அதிக அளவு மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருந்ததாகவும் தற்பொழுது இந்த வாய்ப்பினுடைய தீவிரம் சற்று குறைந்திருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வரக்கூடிய நாட்கள்ல சென்னையை பொறுத்தவரையிலும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படுவதற்கும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான அளவில் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பும் இருப்பதாக வானிலை ஆய்வு மையத்துடைய முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் தற்பொழுது சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் பெய்யக்கூடிய மழையினுடைய வாய்ப்பு என்பது மாலை நேரங்களில் அல்லது பிற்பகல் வேளைகளுக்கு பிறகாக மழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையத்துடைய முன்னறிவிப்புல சொல்லப்பட்டிருக்கிறது.
நன்றி மாணிக்கம் உங்க தகவல்களுக்கு. ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.